اے قدرت و شان سدیق القصر مولانا ہمارے نبی القران ماشاءاللہ کا ہمارا مشاعرہ نکلا اپدار کو دین کامل ان بریوں اسلام نستعاذ القران تو کہتے ہیں تعالی یعنی تو کتو لیے منی سبحان اللہ و نہ اللہ ما انزلنا نکتے علی قوم کہ قال الله سبحانه و تعالی القران نہیں بسم اللہ الرحمن الرحیم تو تلك الايام مقابلها ہے

சமையலில் விசாதமாக அன்பானிகள் நேரம் பெயர் கூடாத காலையில் இருந்து இங்கே பல்வேறு தலைக்கொருளிலே மிக நல்ல கருத்தரங்கமாக பட்டிமன்றமாக ஒரு அறிவியல் மன்றமாக பல்வேறு கோணங்களில் உரையாற்றில தண்ணி வைக்க வருமான சும்மா அறுபது ஆர்வத்தோட ஆர்வத்தோடு இருபாக்கோடு இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் அல்லாஹ் சுமையான இந்த கூட்டத்தில் பூச்சி பயன்பாடுகளை நிறைவாக முடியுமா தேர்தல் எனக்கு தலை கொடுத்துருக்க எனக்கு தலை கொடுந்து தேர்தல் ஏன் எனக்கு தலை கொடுத்துருக்காங்கன்னு தெரியல எனக்கு தேர்தல் சம்பந்தமா இதுவரை இங்கேயும் நான் பேசி கேட்டிருக்கிறாங்களா என்னன்னு ஒன்னு தெரியல தேர்தல் தலை கொடுத்துருக்கிறாங்களே அது நமக்குள்ள பிள்ளைங்க நம்மளை பற்றி தெரியுத கொடுப்பாங்க என்னத்தை தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க எனக்கு தெரியவில்லை தலைமை கொடுத்திருக்கிறார் காரணம் என்னன்னு சொன்னா கண்மணி மொஹம்மது சிறந்ததாக சிறபவர்கள் எப்படி ஆன்மீகத்திற்கு அவர்கள் சிறந்த வழிகாட்டியோ ஆன்மீகத்தினுடைய உச்சமான வழிகாட்டுதல் சர்ந்தாசு பாக்கிறோம் எடுக்கிறதா இருந்தால் மேராஜ் தான் ஆன்மீகத்தினுடைய உச்சமான வழிகாட்டியோ அதே போல் இஜரத் என்பது அவருடைய அரசியல் வழிகாட்டு இஜ்தது அவருடைய அரசியல் வழிகாட்டுதல் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் நாம் விரும்பினாலும் சரி விரும்பாட்டாலும் சரி அரசியல் நம்ம கூட இருந்துகிட்டே தான் இல்லை எனக்கு அரசியல் பிடிக்காது அரசியல் எனக்கு ஒத்துக்கிறாரு அது ஒரு சாக்கடை நல்லவன் சொல்வாரது அப்படின்னா நாம சொன்னாலும் சரி அரசியல் வந்து நம்மை விட்டு நீங்க காரணம் ஒரு ஊர்காலத்தில் கூட அரசியல் இருக்குது ஒரு ஊர்காய் பட்டத்தில் வாங்கினீங்கன்னு நினைக்கிறார் அதுலேயும் கூட அதுக்கு வரி ஓடணுமா அது ஓடாமல் இருக்கணுமாங்கிறது அதுவும் அரசியல் தான் அதனால அரசியலை விட்டும் நாம் நீங்க இருக்கக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக இல்லை நாம் புறக்கணித்தால் சுருக்குமாசார்த்தான் சொல்ற அரசியலை நாம் புறக்கணித்தால் நாம் யாரை புறக்கணிக்க வேண்டுமோ அவர்கள் வசம் அரசியல் வந்துடும் அரசியலை நாம புறக்கணித்தோம்னு சொன்னா யாரை நாம் புறக்கணிக்க வேண்டுமோ அவர்கள் வசம் அரசியல் வந்து அரசியல் கொடுத்துட்டு எனக்கு முன்னாடி எதிர்த்தாலும் சரி இருந்தாலும் எல்லாரும் அரசியல் தான் அவர் வெறுப்பரசியலும் பேசினார் போராட்டம் பேசினார் இன்னொரு தொலைநோக்கு பார்வை எல்லாரும் அரசியல்தான் இந்த சப்ஜெக்ட்லேயே எடுத்து கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக எனக்கு தெரியும் அருமையான அதனாலே அரசியல் என்பது நம்முடைய வாழ்வில் ஒன்றித்து கலந்த அது கூடாத ஒன்று என்று சொல்லவில்லை குரான் சரிவதை வலியுறுத்துகிறது உலகத்தில் குரானுக்குண்டான தப்சீர்கள் சிறந்த தப்சீர் எடுங்க என்றால் அதை பற்றி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் அந்த காலகட்டம் இந்த ஏற்ப குரானுடைய ஆயத்துகளை நீங்கள் பார்த்தால் அதற்குண்டான தலையை குரான் சொல்லும் அதுதான் அன்னைக்குள்ள தப்சீர்கள் இல்லை நிறைய தப்சீர்கள் இருக்குது பெரும் பெரும் பெருமக்கள் எழுந்திருக்கிறார்கள் ஆனால் அந்த காலகட்டத்தினுடைய நிலைப்பாடுகள் தான் குரானை தெளிவாக நமக்கு உழைக்கின்றது அரசியல் என்பதும் அதிகாரம் என்பதுதான் வாழ்க்கையிலேயே வெளியூர் நாம் நினைத்ததையெல்லாம் சாதிப்பதற்குண்டான ஒரு கால் அதனால தான் கன்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே 13 வருட காலம் ஸல்லல்லாஹு அலைஹி தயனித்தார் கடும் முயற்சி செய்தார் வரலாறு ரெண்டு சொல்லுகிறது தெரியுமா ஐநூறு பேர் மட்டுமே தான் மக்கா ஆனால் மதீனா முனவராவிலே 10 வருட காலம் மக்கால இது நடந்துங்க சொல்ல முடியாது சீக்கிரம் முடிச்சு மக்கால இது நடந்தா மக்கா மல் வருட காலம்

நாம் போடனும் போடக்கூடிய நகரம் தான் ஆனா இனிமேல் என்னுடைய காரியம் நிலை பெறுவதற்கு நான் உன்னிடத்தில் கேட்கக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னா சுல்தானன் எனக்கு அதிகாரம் வேண்டும் எனக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும் நினைத்த காரியத்தை நடைமுறைப்படுத்துவதற்குண்டான அந்த ஆற்றில் எனக்கு வேண்டும் என்று கேட்டார்கள் கேட்டதன் காரணத்தினால் மக்கமா நகரத்திலிருந்து பதுங்கி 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 வெளியேறிய கண்மணி நாயக் செல்லம் எட்டு வருஷ காலத்திலே அந்த அரபகத்தினுடைய அரசராக மாறினார் அதிகாரம் என்னவெல்லாம் செய்யும் அரபகத்தினுடைய அரசனாக மாறினார்களா

கேட்டு கொடுத்ததனுடைய விளைவாக என்ன சாதித்தார் என்பதை எல்லாம் அருள்நாட்டில் பார்க்கிறோம் பார்க்கிறேன் மக்களே அந்த அரசியல் அதிகாரம் இருந்த காரணத்தினால் சிந்தியக்காயம் சாதித்த சாதனை பெரிய உமர்வலியாக தரும் அவர்கள் எவ்வளவு பெரிய விசாலமான ஆட்சி அதனுடைய சாதனைகள் அந்த சாதாரணமாக இருந்தவர்கள் அரசியல் அதிகாரத்தில் வரும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட அவர்கள் உண்டாக்கக்கூடிய சாதனைகள் கொஞ்சம்

பீகார்ல தேர்தல் நடக்கும் பொழுது மொத்தமாக தாங்கள் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவதற்கு நிலை இல்லை என்று சொல்லும் பொழுது எல்லாம் கைவிக்கிறோமோ அரசியல் தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட ஒரு இழிநிலை அடைந்துவிட்டது நீதிமன்றங்கள் சொல்ல வேண்டியது நீதிமன்றங்களுடைய நிலைப்பாடு எல்லாருக்கும் ஒரு நீதி நடக்குதா ஒரே காரியமாக நடக்கிறதா நீதிமன்றங்களுடைய நிலையை பற்றி சொல்கின்ற நேரத்தில் அருமையானவர்களே நான் ஒரு காரியத்தை சொன்னால் அது பிரச்சனையாக ஆகும் ஆனால் நீதிபதி நிலையை பற்றி ஒரு முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இரு முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த கோபால கவுடா சொல்ற டெல்லியில் நடந்த ஒரு கூட்டத்தில் சொல்ற நீதிமன்றம் தன் சுயத்தை இழந்து விட்டது யார் சொல்றது யார் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் கோபால கவனா டெல்லி நடந்து கொடுத்தது சொல்றார் உச்ச நீதிமன்றம் என்பது தன்னுடைய சுயத்தை இழந்து விட்டது தேர்தல் ஆணையம் ரிசர்வ் வங்கி அது மாதிரி தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எல்லாம் தன்னுடைய சுயத்தை இழந்து நிற்பதை நாம் பார்க்கிறோம் இந்த நேரத்தில் அருமையானவர்களே தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் இல்லை தேர்தலை அதாவது இந்திய அரசியல் என்பது தேர்தல் அரசியல் தான் தேர்தல் வழியாகத்தான் அதிகாரம் ஆட்சி நிலைப்பாடு எல்லாம் அதில் என்ன செய்யணும் சொல்வதற்கு முன்னால் ஒரு நேரம் நிலைப்பாடு இல்லை ஆனால் அதோட பெருமக்களை நான் செய்வோம் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாலேயே அரசியல் விழிப்புணர்வு மாநாடு என்று தமிழகம் தழுவிய ஒரு நிலையில ஒரு பெரிய மாநாட்டை நடந்திருக்கிறது அதில் வந்து நம்முடைய நிலைப்பாடு என்ன தமிழக முஸ்லிம்கள் அது விஷயத்தில் எப்படி அணுகுமுறைகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு திட்டமிடுதலோடு சில நியத்து நிர்வாக ரீதியில் பேசிட்டு இருக்கிறோம் நடக்கும் முஸ்லிம்களை நோங்க பார்வை வேணாலும் சில சொன்னாங்க இல்லையா அது மாதிரி சில தொலை நோங்கு பார்வை தமிழ்நாட்டில் நாற்பது சட்டமன்றத்தில் குறைஞ்சது நாம் நாற்பது உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் மக்கள் வீதாச்சாரப்படி

எல்லாத்தையும் உட்படுத்துவதற்காக கட்சியை அமைத்திருக்கிறார் ஓகேவே பல நிலைகளில் விருந்திருக்கக்கூடிய நாம் இன்று இதனுடைய கனத்து கனத்தில் நான் எங்க போய்விட்டு இருக்கிறது திறப்பு அரசுகளுடைய நிலைவாட இந்த சமூகத்தனுடைய வாக்குமை நான் பரவாயில்ல வாழும் உரிமையை அனுப்பதற்கு திட்டமிட்டக்கூடிய இந்த நிலையிலே நாம் சில காரியங்களில் ஒன்றுபட்டு சிலதை செய்தால் தான் நிச்சயமாக

யார் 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 பல அவர்கள் துன்பப்பட்டு நிலைகளிலும்பு ஆக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தலைமைத்தனத்தை கொடுக்க விரும்புகிறோம் ஆனால் நம்ம அந்த முயற்சி அந்த முயற்சி நம்மிடத்தில் இருந்தால் தலைமைத்தனத்தை பெறலாம் என்பதை இந்த சிந்தனை துவக்கி வைத்திருக்கிறார் ஒரு நல்ல முயற்சி அருமையான பிள்ளைகளை நம்ம உண்மையா பாராட்டணும் தமிழகத்திலே பொதுவாக எல்லோரிடத்திலும் ஏற்பட வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு காரியத்தை நம்முடைய நம்முடைய எதிர்காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு உயர்வான நிலைக்கான ஒரு சிந்தனையின் தொடக்கமாக இந்த காரியம் இந்த தலைமும் பேசப்பட்டவர்கள் அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் எப்படின்னா காலம்தான் பல சூழ்ந்தான் சொல்லி ஆன்மீகத்தினுடைய வழிகாட்டிகளா அதான் நமக்கு அசல்

உன்னிடத்தில் நாங்கள் முறைகிறோம் கேட்டாங்க இல்லையா அது மாதிரி நம்முடைய வலகீரத்தை சொல்லி ரப்பின் புறத்திரட்டு உண்டான இந்த பேருந்து நாம் பெற வேண்டும் அதற்கான திட்டங்கள் தான் சில நம்ம வச்சிருந்தோம் ஆனால் சொல்வதனுடைய நேரம் இல்லை இனிமேலும் பேசுனா அந்த அளவுக்கு உலகமானதாக இல்லை சொல்லி அலமதுல்லா ஒரு பெரிய முயற்சியை நம்முடைய அருமையான சுவாமிகள் பேரவையினுடைய சந்தைக்குரிய உலகமாக செய்திருந்தார்கள் அல்லா தாலாவுடைய இந்த நல்ல இனத்தை சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கும் ஒரு அரசியலிலே தெளிவு ஏற்படுவதற்கும் அரசியலில் சமூகம் ஒன்றுபட்டு நிற்பதற்கும் எதிர்காலத்தில் நாசமாக மாறுவதற்கும் அந்த இந்த முயற்சியை காரணமாக அனுபவிவானாக இதற்காக வேண்டி உழைத்தவர்கள் பாடுபட்டவர்கள் கலந்தவர்கள் தொலை தூரத்திலிருந்து வந்திருக்கிறார் மொத்த வாட்டி கிட்ட எடுத்து பஸ் முடிச்சு ரொம்ப தொலை தூரத்திலிருந்தெல்லாம் சமய குடி ஒரு மாதிரி வந்திருக்கிறார்கள் நான் தலை எல்லோருக்கும் நிரப்பமான குடியை வேண்டும் என்று துவா செய்து கொண்டு i hope that you will never make a mistake